ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். கன்னி ராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னி ராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும், ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு, அப்புறம் சுவாதி நாலு பாதங்கள், அடுத்து விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக ஒம்பது பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் இருபத்தி ஆறு நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதுருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி. உங்களுக்கு கடன் வைக்கிறவரும் இவர் தான், சந்தோஷத்தை லாபத்தை கொடுக்குறவரும் இவர் தான். உடல் ஆரோக்கியம் அப்படி குறையிறதுக்கும் இவர் தான் காரணம். சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கிறதுக்கும் இவர் தான் காரணம். ஏன்னா ஒரு வியாதின்னு வந்தோடனே உடனே அதுக்குண்டான ஒரு முயற்சிகளை நம்ம செய்யும் பொழுதே அந்த வியாதி சொஸ்தமாறுது. அதனாலே ஒரு மனசில் சந்தோஷம் இருக்கும். எப்போவுமே வருங்க, எந்த விஷயமே முடிந்தால்தான் திருப்தி. இப்போ சாப்பிட உட்காரோம், சாப்பிட்டு முடிஞ்சாதான் திருப்தி. அதுமாதிரி ஒன்றும் இல்லை, டாக்டர்கிட்ட போகிறோம், நம்மளோட டோக்கன் பத்தாவது ஆறாவது டோக்கன் தான் போயின்ட்டுருக்கு, ஏழு எட்டு ஒம்பது போகணும், அப்புறம் தான் நம்ம அது வரைக்கும் டென்ஷன் இருக்கும், பிபி ஏறிண்டே இருக்கும். எப்படா டாக்டரை பார்ப்போம், இந்த இதை சொல்லுவோம் அப்படின்னு கரெக்டாக டோக்கன் நம்பர் டென் அப்படின்னு நீங்கள் போவீங்க. நீங்கள் போனோடனே டாக்டர் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணிவிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவாடா ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, பிரச்சனையே இல்லை, இந்தாங்க இதை கொடுத்துருக்கேன், ஒரு வாரம் சாப்பிடுங்க சரியாயிடும். வெளியில் வரும்போதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம், அப்பாடா. அதான் அந்த திருப்தி கொண்டு வரவரும் இந்த சுக்கிர பகவான் தான். சரி, இவர் இது வரைக்கும் எங்கே இருந்தார்? ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருந்ததா? ஏதோ போனீங்க, வேலை செஞ்சீங்க, போயிட்டுருக்கு. தொழில் வியாபாரம் லாபமாக இருந்ததா? பரவாயில்ல, ஏதோ சர்வைவ் பண்ணுற அளவுக்கு ஒரு வருமானம், அது போதும் சுவாமி. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் சாதாரணமாகவே போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு நினைக்கிறவங்க. நிறையா வேணும்னு யோசிப்பீங்க, ஆனால் நமக்கு தான்பா பகவான் கொடுத்தார் போகிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ இந்த ஜீவனஸ்தானத்தில் ஏன் அவர் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்கல அப்படின்னாலும் அவர் வந்து நீச்சம் அடைஞ்சார். கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்றாலும் நீச்சமடைந்த காரணத்தினால் உங்களுக்கு பெருசாக நன்மையை கொடுக்கல. ஆனால் அவர் இப்போ எங்கே வரப்போகிறார்? லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கே வரப்போகிறார். அடி தூள். அதாவது படத்தில் ஒரு ரஜினிகாந்த் சொல்லுவார், சும்மா அதிருதில்ல, இப்போ உங்கள் நேரம் தான். தொழில் வியாபாரம் அப்படி சிங்கம் போல் சிலிர்த்து எழுவீங்க, இப்படித்தான் செய்யணும்னு அப்படின்னு. உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு உண்டான உயர்வுகளை உடனே டக்கு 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 டக்குன்னு நோட் பண்ணிவிடுவாங்க. அதுவும் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய நன்மைகள்.
லாபஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு உயர்வை கண்டிப்பாக கொடுப்பார் இவர். விலை உயர்ந்த பொருளை வாங்குவீங்க. அதேமாதிரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் புதுசாக ஆரம்பிக்கணும், ஆரம்பிங்க, லாபம். அதுமாதிரி எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நீங்கள் கேட்ட உதவிகள்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் செய்வாங்க, நண்பர்களும் செய்வாங்க. பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு வரலாம். குழந்தைகளின் மூலமாக, இல்லை ஆன்மீக பயணங்கள் மூலமாக, குலதெய்வ பிரார்த்தனைகள் மூலமாக, இந்த மாதிரிலாம் செலவுகள் உங்களுக்கு சந்தோஷமான செலவாக வரும். அடுத்தபடியாக சுபகாரிய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்காகவே சில செலவுகள். குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலையா, கண்டிப்பாக கல்யாண யோகம் உண்டாகும், அதுக்காகவே சில செலவுகள். இந்த மாதிரிலாம் ஒரு செலவுகள் உங்களுக்கு வரும். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு யோகத்தை கொடுக்க போகிறார். பிடிச்சிக்கோங்க. உத்தியோகத்தில் பரபரப்பாக இருங்க, கவனமாக இருங்க, கண்டிப்பாக வெற்றி. தொழில் வியாபாரம் யோசனை பண்ணுங்க, இப்படி பண்ணினா வெற்றி அப்படின்னு நினச்சிக்கோங்க, பண்ணுங்க, வெற்றி, லாபம். லாபாதிபதி லாபத்தை பிரம்மாண்டமாக கொடுப்பார். அப்போ உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக திட்டம் போட்டுட்ருக்கீங்க, சொத்து வாங்கணும் வாங்கணும்னு, இப்போ வாங்குவீங்க. அடுத்தபடியாக குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து போட்டுருவீங்க. நீங்கள் பே உட்காந்து சோஃபாவில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு அரசல் புரசலாக காதில் விழும். என்னென்னா வீட்டில் இந்த டிவி சரியில்லைப்பா, உங்கள் அப்பாட்ட சொல்லி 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 அலுத்து போயிட்டேன், வாங்கி போடவே மாட்டேங்கிறாருப்பா, கேட்டால் அது இதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு உங்கள் வீட்டு அம்மா பேசிகிட்டு இருப்பாங்க பிள்ளைகிட்ட. நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்க? உடனே அழகாக போயிட்டு அவங்க கேட்குற மாதிரி ஒரு பெரிய டிவியை வாங்கிட்டு வந்து வைப்பீங்க. அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு பிரம்மாண்ட சந்தோஷம். இந்த பிரம்மாண்டமான ஒரு வெற்றி தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். குழந்தைகளுக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. குழந்தைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். இந்த நேரத்தில் ஜாதக கட்டை எடுங்க, வரன் நல்லபடியாக அமையும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் பெருசாக பண்ணினா லாபம் வரும், பணத்தை போடுவீங்க, பெருசாக வரும். சில பேருக்கு புதுசாக வேலை கிடைக்கும், புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வெளியூர் வெளிநாடு பயணம் அற்புதமாக நிறைவேறும். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இவர் சஞ்சாரம் பண்ணதில் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம், ஏன் வருமானம் வந்தால் சந்தோஷம்தான், சந்தோஷமான செலவு வந்தாலும் சந்தோஷம்தான். ஆக சந்தோஷமான ஒரு காலகட்டம் இது. சுகாதிபதி விசாக நட்சத்திரத்தை அதிபதி குரு, உங்கள் ராசிநாதன் சுகாதிபதி. ஸோ இந்த நேரத்தில் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்குவீங்க. உத்தியோகம் நிமித்தமாக சில முன்னேற்றம், தொழில் விய தொழில் வியாபாரத்தை பெரிதாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் கண்டிப்பாக சந்தோஷம்தான் இருக்கும். சில பேருக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகமாகும். ஆன்மீக பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். ஆக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. நவக்கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்கோ. நெய் தீபம் ஏற்றுங்கோ, போரும். இது பண்ணினீங்கனாலே, இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே உங்களது பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து இருபத்தி ஆறு நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.